விடுதலைக்கு பிறகு மார்க்சிஸ்டுகள் இந்திய பண்பாட்டை சிறுமைப்படுத்தி விட்டார்கள், சீரழித்து விட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டை சொல்லியிருக்கார். சரி, உங்க பண்பாடு என்ன சார்? உங்க பண்பாடு என்னன்னு சொல்லுங்க. அதுல பாதுகாக்க வேண்டிய பண்பாடு ஏதாவது இருந்தா நாங்க பாதுகாக்க தயாரா இருக்கிறோம். எந்த ஒரு முற்போக்கான விஷயங்களையும் கொண்டாடுவதில், ஏற்று செயல்படுத்துவதில், வலியுறுத்துவதில் மார்க்சிஸ்டுகள் என்றைக்குமே நாங்கள் குறை வைத்ததே இல்லை. நாங்கள் கொண்டாடுவோம். ஆனால் கொண்டாடுகிற மாதிரி எதையாவது ஒண்ணு செய்யணும் இல்ல, கொண்டாடுகிற மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லணும் இல்ல. என்ன சொல்றாரு பிரதமர்? என்ன சொல்றாரு? அந்த காலத்திலேயே உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்தது நாங்க தான். எப்படிரா யானை தலையை வெட்டி, ஆமா, பார்வதியோட புயல பையனுக்கு வச்சோம். ஏண்டா அதை வெட்டி வச்சோம், ஒரு மனுஷ தலையை வெட்டி வச்சிருக்க கூடாதா? அந்த குழந்தை நல்லா இருந்திருக்கும்ல. எதுக்கு யானையை போய் காட்டுல இருக்கிற யானையை கஷ்டப்பட்டு கொண்டு வந்து அதான் அம்மா பெரிய தலையை வெட்டி வைக்கிற நீ? இதே மாதிரி இன்னொரு மனுஷனை பிடிச்சி வெட்டி வச்சிருக்கலாம்ல. ஒரு ஒரு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையை நாங்கள் அன்னைக்கே செய்தோம்னு பிரதமர் பேசுறாரு. ராமேஸ்வரத்துக்கும் இலங்கைக்கும் சேது பாலம் கட்டினது நாங்க தான். அதை தேடு தேடுன்னு தேடினாங்க கப்பலை விட்டு. இப்ப இருக்கிற நவீனமான கருவிகள் அனைத்தையும் வச்சு தேடினாங்க, எங்கேயுமே காணாது. இப்ப உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்றலாமா வேண்டாமா என்கிற வழக்கு நடைபெற்ற போது அது சம்பந்தமாக ஆய்வு செய்து அறிக்கை கொடுப்பதற்கு அறிஞர் பெருமக்களுடைய குழுவெல்லாம் போட்டு போய் ஆய்வு பண்ணாங்க. அந்த ஆய்வு பண்றதுக்கு எந்த கடவுளும் வரல. இப்ப நான் நவீன மனிதர்கள் கண்டுபிடித்திருக்கக்கூடிய புதிய அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தித்தான் அந்த பாலத்தை தேடினார்கள். நம்ம ஆள் மாசக்கணக்கா வருஷ கணக்கா தேட்டு உச்ச நீதிமன்றத்தில் போய் அப்படி ஒன்றும் பாலத்தை காணான்னா உடனே அரசு தரப்பு என்ன தெரியுமா சொல்லிட்டான், அது எங்க நம்பிக்கைன்ட்டான். அது எதுக்குடா மாசக்கணக்கா வருஷ கணக்கா அந்த வழக்கை நடத்தணும்? ஆரம்பத்திலேயே பாலம் கிடையாது, அது எங்க நம்பிக்கை தான் சொல்லிட்டு அதோட வழக்கம் முடிச்சிருக்கலாம்ல. இப்படி எதை எடுத்தாலும் இப்ப எப்படி பாபர் மசூதிக்கு அடியில ராமர் சிலை இருந்ததுன்னு சொல்லி ராமர் குழந்தை ராமர் அங்கேதான் பிறந்தார், அவருடைய சிலை அங்கே இருக்கிறது, நீ இன்னொரு ராத்திரியோட ராத்திரியா திருட்டுத்தனமா போய் வச்சு அது சம்பந்தமான ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேல ஒரு வழக்கு நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பாபர் மசூதியை இடித்து அப்புறம் ஒரு வினோதமான தீர்ப்பை நம்முடைய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? மசூதி இடிச்சது தப்பு தான், இருந்தாலும் மசூதி இந்த இடத்துல ராமருக்கு கோயில் கட்டலாம்னு. இப்படி ஒரு தீர்ப்பு எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? ஏண்டா தப்புன்னா தப்பு செஞ்சவன் மேல நடவடிக்கை எடு, அவனை பிடிச்சி உள்ள போடு, இழந்தவர்கள்ட்ட அந்த இடத்த கொடு, அவன் கட்டுறதுக்கு பணத்தை கொடு. செஞ்சது தப்பு தான், ஆனா அந்த இடத்த வந்து அவர்களுக்கே ராமர் கோயில் கட்டுவதற்கு அவர்களுக்கே கொடுத்து விடுங்கள், இழந்தவன் வேற எங்கேயாவது போய் கட்டிக்கு அதுக்குரிய பணத்தை கொடு. இப்படிப்பட்ட வினோதமான தீர்ப்புகள் எல்லாம் உச்ச நீதிமன்றத்தால் இங்கே வழங்கப்பட்டது நமக்கெல்லாம் தெரியும். இப்படி மூட நம்பி புராணங்களை இதிகாசங்களை உண்மையில் நடந்தது என்று நம்பக்கூடிய கூட்டமாகத்தான் அந்த கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான அறிவியல் அடிப்படைகள் என்ன, அறிவியல் ரீதியாக அதை நிரூபிப்பதற்கு நீங்கள் தயாரா என்று கேட்டால் கடைசியாக அவர்கள் சொல்வது எங்களுடைய நம்பிக்கை. நம்பிக்கையை நான் நம்பிக்கையை போய் நீதிமன்றத்தில் சொன்னா எடுபடுமா? சட்டப்படி அது ஏற்கப்படுமா? உலகம் அதை ஏற்றுக்கொள்ளுமா? ஆனால் இவர்கள் எப்போதுமே அதை சொல்லி தப்பித்துக் கொள்வது என்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் என்ன பண்பாட்டை, நீங்கள் உயரிய பண்பாட்டை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள்? சாதிய பாகுபாடு, தீண்டாமை, பெண்ணடிமைத்தனம், குழந்தை திருமணம், விதவை திருமண மறுப்பு, இது போன்ற விஷயங்கள் தானே உங்களுடைய சாஸ்திரத்தில் இருக்கிறது. இவையெல்லாம் இன்றைக்கு உலகம் ஏற்றுக்கொள்ளுமா? இங்க சொன்னார்கள் அல்லவா, இன்னமும் செவ்வாதோஷம் இருக்குன்னு சொல்லி ஜோசியம் சொல்லிட்டு இருக்கான். இந்த சுனிதா வில்லியம்ஸ்னு ஒரு அம்மா ஒன்பது நாள்ல வந்துடலன்னு வந்துடலான்னு மேல அனுப்பிச்சாங்க. இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாள் அவங்க அங்கேயே இருந்தாங்க. இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாள். ஏனென்றால் அவர்கள் திரும்பி வருவதற்கான அந்த விண்கலம் என்பது பழுதாகி இவர்கள் அவர்களை மீட்டு இங்கே கொண்டு வருவதற்கான பெரும் முயற்சி பூமியிலிருந்து நடைபெற்றது. கடைசியாக இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் கழித்துத்தான் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பூமியில் வந்து கால் வைத்தார். ஆனா அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்? செவ்வாய் தோஷம், செவ்வாய்க்கே போலாமான்னு ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் செவ்வாய் தோஷத்தினாலதான் உனக்கு கல்யாணம் நடக்கலன்னு சொல்லியே பல பேர்த்த மன ரீதியா சாகர வரைக்கும் கல்யாணம் ஆகாமே பண்ணிட்டாங்க. ஆண் பெண் ரெண்டு பேர்த்தையும், பெண்களை மட்டும் இல்ல, ஆண் பெண் ரெண்டு பேர்த்தையுமே. இப்படி அறிவியலுக்கு புறம்பான இத்தகைய கருத்துக்களை இன்னுமே எலி கிட்ட ஜோசியம் கேட்கறது, கிளி கிட்ட ஜோசியம் கேட்கறது, மாட்டை கும்பிடுவது, பசுவை கும்பிடுவது, குரங்கை கும்பிடுவது. இங்க குரங்கு கம்மியா இருக்கு, நம்ம தமிழ்நாட்டில் குரங்கு கும்பிடுற வழக்கம் இல்லை. ஆமா, இமாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்களில் குரங்கை கும்பிடுவதற்கென்றே ஒரு பெரும் கூட்டம் போறாங்க. அதனால்தான் மார்க்ஸ் அப்பயே குறிப்பிட்டிருக்கிறார், இயற்கையாக இருக்கக்கூடிய அனுமனையும் அது குரங்கையும் பசுவையும் மண்டியிட்டு வணங்கக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் கீழான நிலையில் இருக்கிறார்கள் என்று மார்க்ஸ் அப்போதே எழுதி வைத்திருக்கிறார். அது உண்மையா இல்லையா? அப்ப அவர் எழுதி போனார். அவர் செத்தே நூத்தி நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு மார்ச் பதினாலாம் தேதி மார்க்ஸ் அவர்கள் மறைந்தார் மறைந்தார்கள். அவர் செத்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆனா இன்னமும் பயப்படுறானுல, மார்க்ஸ்னு பேரை காட்டா எப்படி அலறுது இல்ல, எல்லா பையனும் மிரள்றான்ல.
அதுதான்டா எங்க சக்தி, அதுதான் எங்களுடைய ஊக்க சக்தி, அதுதான் எங்களுடைய தத்துவத்துடைய மகிமை. ஆகவே இத்தகைய மூடத்தனங்களிலிருந்து மக்களை மீட்க வேண்டும். அறிவியல் கருத்துக்களை மக்கள் மத்தியிலே பரப்ப வேண்டும். அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்களுக்கு எதிராக கருத்து ரீதியான பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். மனிதருக்குள்ளே மனிதருக்கு மனிதனுக்கு மனித மனிதனுக்கு இடையிலே வேறுபாடு என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை, மார்க்சியம் ஏற்கவில்லை. சாதிய வேறுபாடு, மனிதகுல வேறுபாடு என்பது வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிக்கப்பட வேண்டும் என்று போராடுவது எங்களுடைய அடிப்படையான கொள்கை என்று ஏற்றுக்கொண்டு நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். இதற்கு நேர் எதிரானவர்கள் நீங்கள். இந்த தத்துவத்திற்கு, இந்த கொள்கைக்கு நேர் எதிரானவர்கள் நீங்கள். ஆகவே உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்காக மார்க்சை நீங்கள் அவதூறு செய்வீர்களா? மார்க்சிஸ்டுகளை நீங்கள் அவதூறு செய்வீர்களா? அது ஒரு அரசியல் சாசன பொறுப்பில் இருக்கக்கூடிய பதவியிலே உட்கார்ந்து கொண்டு நீங்கள் அவதூறு செய்தால் அதை நாங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க வேண்டுமா? ஆகவே இத்தகைய போக்குகளை ஆளுநர் இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி ஒருவேளை எங்களுக்கு அழுத்தமான கருத்துக்கள் இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் உங்களோடு விவாதிப்பதற்கு தயார். எங்கள் எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பல ஆயிரக்கணக்கான தோழர்கள் விவாதத்திற்கு தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் பேசிய அன்றைய தினத்திலிருந்து சமூக வலைதளங்களில் உங்களுக்கு பதிலடி செம்மட்டி அடியாக அடி விழுந்து கொண்டிருக்கிறது. சமூக வலைதளங்களில் உனக்கு ஆதரவாக பேசுவதற்கு ஒரு நாதி கூட கிடையாது தமிழ்நாட்டில், மறந்து விடாதீர்கள். ஆகவே நீங்க அதாவது எப்பொருள் யார் வார்வா யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. மார்க்ஸ் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் செய்யக்கூடிய விமர்சனத்தில் நேர்மை இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும். அவதூறு செய்வீர்கள் என்று சொன்னால் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய மையமான நோக்கம் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.